ஹல்லேலூயா. அன்பர்கள் அனைவருக்கும் ஆண்டவராக Jesus கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த காணொளி மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாளில் இரட்சிப்பை குறித்த இரண்டாவது பாடத்தை நாம் கற்றுக்கொள்ள இருக்கின்றோம். என்ன இவ்வளவு பாடம் பாடமாக நீங்கள் சொல்லுகின்றீர்கள், இரட்சிப்பை குறித்து அந்த அளவுக்கு அதிகமான பாடங்கள் இருக்கிறதா என்று நீங்கள் ஒருவேளை மனதில் கேள்வி எழுப்பலாம். உண்மையில் அன்புக்குரியவர்களே, இரட்சிப்பை குறித்து படிக்க படிக்க ஆழமான அர்த்தங்களும் ஆழமான பாடங்களும் இருக்கின்றன என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த நாளிலே இறையியல் மற்றும் வேதாகமம் சார்ந்து சில குறிப்புகளை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். பழைய ஏற்பாட்டில் இரட்சிப்பு, புதிய ஏற்பாட்டில் தானே இரட்சிப்பை பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆண்டவராய் Jesus கிறிஸ்து இரட்சகர் என்று புதிய ஏற்பாடு தானே நமக்கு கற்றுத்தருகிறது என்று நம்மில் பலர் சந்தேகம் கொள்ளலாம். ஆனால் உண்மையில் பார்த்தோம் என்று சொன்னால், ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் முதல் வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் அதனுடைய இறுதி வசனம் வரையிலும் அடங்கி இருக்கக்கூடிய வசனங்களுக்குள் மிக முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய காரியம் என்னவென்று சொன்னால், இரட்சிப்பு என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். மிக தெளிவாக இரட்சிப்பை குறித்த பல்வேறு பாடங்கள் இந்த புத்தகங்களில், அதாவது ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தின விசேஷம் வரையிலும் இருக்கக்கூடிய அத்தனை ஆகமங்களிலும் பதிவு செய்திருப்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஆகவே இரட்சிப்பு என்பது மிகவும் அருமையான ஒன்றாக காணப்படுகின்றது. விலையேறப்பெற்ற இரட்சிப்பு, இவ்வளவு பெரிதான இரட்சிப்பு என்றெல்லாம் வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. கடந்த என்னுடைய ஒரு பதிவில், அதாவது மாதா இணை மீட்பர் அல்ல என்று சொல்லப்பட்ட அந்த பதிவிலே அநேகர் வந்து கமெண்ட் செய்திருக்கின்றார்கள். கமெண்ட் செய்த அனைவருக்கு நன்றி. ஆனால் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், இரட்சிப்பை குறித்து மிகவும் வசைபாடக்கூடிய அளவில் ஒரு சில நபர்கள் அதிலே கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு இவர்கள் கிறிஸ்துவை பின்பற்றுகிறார்கள் அல்லது கிறிஸ்துவை நேசிக்கிறார்கள், இரட்சிப்பை பற்றி இவர்களுக்கு எந்த விதமான புரிதலும் இல்லை என்பதை தான் இந்த கமெண்டுகள் மூலமாக என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆகவே விலையேறப்பெற்ற இரட்சிப்பு, அதை பற்றியதான பாடங்களை நாமும் அதற்குரிய கௌரவத்தோடு கற்றுக்கொள்ள ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. நாம் பழைய ஏற்பாட்டில் இரட்சிப்பு என்ற பாடத்தை நாம் துவங்கும் போது அதிலே நாம் கற்றுக்கொள்கின்ற பாடம் என்னவென்று சொன்னால், பழைய ஏற்பாட்டில் ஆண்டவர் வாக்குத்தத்தங்களின் அடிப்படையிலும் தேவையின் அடிப்படையிலும் தன்னுடைய ஜனங்களை ரட்சிக்கிறார்.
அதாவது தேவன் சில வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கின்றார். அந்த வாக்குத்தத்தங்களின் அடிப்படையில் ஜனங்களை ரட்சிக்கிறார். அதோடு கூட ஜனங்கள் எப்பொழுதெல்லாம் தேவைப்படுகிறார்களோ, ஜனங்களுக்கு எப்பொழுதெல்லாம் ரட்சிப்பு தேவைப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் ஆண்டவராகிய கர்த்தர் கடந்து சென்று அவர்களை ரட்சித்திருக்கிறார் என்கிறதான வரலாற்று பதிவை பழைய ஏற்பாடு முழுவதும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இன்னும் நாம் சற்று ஆழமாக சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், பழைய ஏற்பாட்டிலே தேவன் தன்னை இரட்சகராகவே வெளிப்படுத்தியிருக்கின்றார். ஏசாயா 45ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் ஆண்டவர் நேரடியாகவே ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக ஜனங்களோடு பேசுகின்றார். இந்த வசனத்தை நான் வாசிக்கின்றேன். பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே, என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். நானே தேவன், வேறொருவரும் இல்லை. மிக தெளிவாக ஆண்டவராகிய கர்த்தர் உலக மக்கள் அனைவரையும் பார்த்து, சிலர் சொல்வார்கள் இது இஸ்ராயேல் ஜனங்களை மாத்திரம் பார்த்து சொன்னது என்று. இந்த வசனத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது, பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். நானே தேவன், வேறொருவரும் இல்லை என்று ஆண்டவராகிய கர்த்தர் மிக தெளிவாக இங்கே சொல்லப்பட்டிருப்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அப்பொழுது ரட்சிப்பு என்பது ஒரு குழுவினருக்கு மாத்திரம் அல்ல, அல்லது ஒரு இனத்திற்கானது மாத்திரம் அல்ல, முழு உலகத்திற்குமானது. அத்தனை ஜனங்களும் மீட்கப்பட வேண்டும். அத்தனை ஜனங்களும் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு தேவ சமூகத்தில் கடந்து வர வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். பழைய ஏற்பாட்டின் பல இடங்களிலே ஆண்டவராகிய கர்த்தர் என்னிடமாய் திரும்புங்கள், என்னிடமாய் திரும்புங்கள், என்னை நோக்கி பாருங்கள் என்று தன்னிடத்தில் ஆண்டவர் ஜனங்களை அழைப்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஆகவே பழைய ஏற்பாட்டில் தேவன் தன்னை இரட்சகராகவே வெளிப்படுத்துகின்றார். தேவன் மாத்திரமே இரட்சகர் என்பதை திட்டமும் தெளிவுமாக இங்கே சொல்லித் தருவதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். தொடர்ந்து ஏசாயா 43ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை பார்க்கும்போது அங்கேயும் ஆண்டவராகிய கர்த்தர் சொல்கிறார், நான் நானே கர்த்தர், என்னை அல்லாமல் இரட்சகர் இல்லை. நான் நானே கர்த்தர், என்னை அல்லாமல் இரட்சகர் இல்லை என்று மிக தெளிவாக உறுதியாக அறுதியிட்டு கூறுகின்றார். ஆண்டவராகிய கர்த்தர் தன்னை இரட்சகராகவே பழைய ஏற்பாட்டில் வெளிப்படுத்துவதை நாம் இங்கே புரிந்து கொள்ள முடிகின்றது. மேலும் ஏசாயா 43ஆம் அதிகாரம் என்னுடைய 3ஆம் வசனத்தில் பார்க்கும்போது அங்கேயும் கூட அங்கே ஆண்டவர் சொல்கிறார், நான் இஸ்ரவேலின் பரிசுத்தர், உன் இரட்சகருமாயிருக்கிற உன் தேவனாகிய கர்த்தர். நான் இஸ்ரவேலின் பரிசுத்தர், உன் இரட்சகருமாயிருக்கிற உன் தேவனாகிய கர்த்தர். இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், நான் பரிசுத்தர், அது மாத்திரமல்ல, நான் உன் தேவன், அது மாத்திரமல்ல நான் உன்னுடைய இரட்சகர் என்று இஸ்ராயேல் ஜனங்களுக்கு குறிப்பாகவும் தன்னை இரட்சகராக அறிவிக்கின்றார். ஒரு கட்டத்திலே பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கி கூப்பிடுங்கள் என்று ஆண்டவர் அழைக்கிறார். பூமியின் அனைத்து மனிதர்களுக்கும் ஆண்டவர் தன்னை இரட்சகராக வெளிப்படுத்துகின்றார். இஸ்ராயேல் ஜனங்களுக்கு மிக குறிப்பாக நான் பரிசுத்தர், அது மாத்திரமல்ல நான் உன் தேவன், அது மாத்திரமல்ல நான் உன் இரட்சகர் என்பதாகவும் தன்னை அங்கே வெளிப்படுத்துகின்றார். அப்பொழுது பழைய ஏற்பாட்டில் தேவனாகிய கர்த்தர் தன்னை ஆண்டவராகவும் இரட்சகராகவும் வெளிப்படுத்துகின்றார். அதாவது தெய்வமாகவும் வெளிப்படுத்துகிறார், இரட்சகராகவும் வெளிப்படுத்துகிறார். பழைய ஏற்பாட்டில் இரட்சிப்பு இல்லை என்று சொல்லுகிறவர்கள் இந்த வசனங்களை எல்லாம் வாசித்து தெளிவடைந்தால் மிகவும் நலமாக இருக்கும். மேலும் நாம் பார்க்கும்போது ஏசாயா ஆண்டவரை என்ன செய்கிறார் என்று சொன்னால் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்கிறார். தேவனாகிய கர்த்தர் மாத்திரமல்ல, தேவனாகிய இரட்சகர் என்றும் சொல்லுகிறார். ஏசாயா 45ஆம் அதிகாரம் அவருடைய 15ஆம் வசனத்தில் நாம் விதமாக பார்க்கிறோம். இஸ்ரவேலின் தேவனும் இரட்சகருமாகிய நீர் என் தேவன் என்று அழைக்கிறார். நீர் என் தேவன் என்று அழைக்கிறார். இஸ்ரவேலின் தேவனுமாகிய இரட்சகருமாகிய நீர் என் தேவன் என்று அங்கே சொல்லுகின்றார். மேலும் 45ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் நீதிபரரும் இரட்சகருமாகிய என்னை அல்லாமல் வேறே தேவன் இல்லை, என்னை தவிர வேறொருவரும் இல்லை என்று ஆண்டவராகிய கர்த்தர் தன்னை வெளிப்படுத்துகின்றார். கர்த்தர் தன்னை வெளிப்படுகின்றார். அப்போ பல குறிப்புகள், பரிசுத்தர், தேவன், இரட்சகர், இந்த இடத்தில் சொல்லப்படுகிறது நீதிபரர், நீதிபரர், நீதிபரர். அது மாத்திரமல்ல, அவர் இரட்சகர் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. பழைய ஏற்பாட்டிலும் தேவன் ஒருவர் மாத்திரமே இரட்சகராக வெளிப்படுகின்றார். புதிய ஏற்பாட்டில் நாம் வாசிக்கின்றோம், அவராலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பில்லை, Jesus வாலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, தெய்வமாகிய இயேசு கிறிஸ்து, அவர் ஒருவர் மாத்திரமே மனிதனை ரட்சிக்கிறவர் என்று புதிய ஏற்பாட்டில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போல பழைய ஏற்பாட்டிலும் ஆண்டவராகிய கர்த்தர் ஒருவர் மாத்திரமே இரட்சகர். அவர் பரிசுத்தர், அவர் தெய்வம், அவர் நீதிபரர், அதோடு கூட அவர் இரட்சகர் என்று மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனக்கு அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இதன் அடிப்படையில் நாம் பார்க்கும்போது பழைய ஏற்பாட்டிலே ரட்சிப்பை குறித்த 5 விதமான பாடங்களை நம்மால் கற்றுக்கொள்ள முடியும். 5 பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். 5 விதமான பாடங்கள் மூலமாக தேவன் தன்னை எப்படி இரட்சகராக வெளிப்படுத்துகின்றார், எப்படி தன்னுடைய ரட்சிப்பை ஜனங்களுக்கு அறிவிக்கிறார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அதற்கு முன்பு மிக முக்கியமான 2 குறிப்புகளை கூட நான் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். நாம் எல்லாரும் புதிய ஏற்பாட்டிலே நாம் படிக்கும்போது கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. நாம் அனைவரும் ரட்சிக்கப்பட்டிருப்பது கிருபையினால் மாத்திரமே. கிருபையினால், நம்முடைய கிரியைகள் எதுவுமே இல்லை, நம்முடைய செயல்கள் எதுவுமே இல்லை. புண்ணிய தலங்களுக்கு செல்லுதல், காணிக்கைகள் கொடுத்தல், வேறு பல காரியங்களை செய்தல், இது போன்ற எந்த விதமான நற்காரியங்கள், நற்கிரியைகள் அல்லது புனித செயல்கள் எவற்றின் மூலமாகவும் நாம் ரட்சிக்கப்படவில்லை. அது கிருபையினால் மாத்திரமே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கின்றோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவருடைய கிருபையினால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய கிருபையினால் நம்மை ரட்சித்திருக்கிறார் என்று நாம் இந்த இடத்திலே படிக்கின்றோம். அதை போலவே பழைய ஏற்பாட்டிலும் எந்த கிரியையும் தேவனுக்கு முன்பாக நிலை நிற்பதில்லை. கிரியைகளினால் எந்த நபரும் ரட்சிக்கப்பட்டதில்லை, கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டார்கள் என்று வேதத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பழைய ஏற்பாட்டிலும் ரட்சிப்பு கிருபையினால் மாத்திரமே கிடைத்திருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். 6ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்திலே சங்கீதக்காரர் ஆண்டவரை பார்த்து இவ்விதமாக பிரார்த்தனை செய்கின்றார். திரும்பும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை விடுவியும், உம்முடைய கிருபையின் நிமித்தம் என்னை ரட்சியும், உம்முடைய கிருபை நிமித்தம் என்னை ரட்சியும். ஆண்டவரே திரும்பும், என்னை ரட்சியும், உம்முடைய கிருபை நிமித்தம் என்னை ரட்சியும் என்று இங்கே சங்கீதக்காரர் ஆண்டவரை பார்த்து மன்றாடுவதாக பார்க்கின்றோம். அப்பொழுது பழைய ஏற்பாட்டிலும் கிருபையினால் தான் ரட்சிப்பு, கிரியைக்கு அங்கே இடமில்லை. எந்த நற்கிரியைகளும் ரட்சிப்புக்கு அது வழிவகுக்காது. ரட்சிப்புக்கு ஒன்றே ஒன்று மாத்திரம்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபை, கர்த்தருடைய கிருபை என்பது இங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நோவாவுடைய காரியத்தை நமக்கு தெரியும். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்ததன் மூலமாகத்தான் அவர் அன்று ஏற்பட்ட அந்த ஜலப்பிரளயத்திலிருந்து, அந்த நியாய தீர்ப்பிலிருந்து அவர் தப்புவிக்கப்பட்டார். அவருடைய குடும்பமும் மீட்கப்பட்டது, ரட்சிக்கப்பட்டது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். மேலும் நாம் பார்க்கும்போது பழைய ஏற்பாட்டில் ரட்சிப்பு விசுவாசத்தினால் மாத்திரமே நடைபெற்றிருக்கின்றது. பழைய ஏற்பாட்டிலே ரட்சிப்பு விசுவாசத்தினால் மாத்திரமே. புதிய ஏற்பாட்டில் எப்படி கிருபையினாலே நீங்கள் விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றதோ, அதை போல பழைய ஏற்பாட்டிலும் விசுவாசம் மூலமாக மாத்திரமே ரட்சிப்பு நடைபெற்றிருக்கிறது என்பதை வேதாகமம் நமக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இதனுடைய அந்த சரியான நேரடியான விளக்கம் அல்லது நேரடியான அந்த வார்த்தைகள் பழைய ஏற்பாட்டில் சொல்லப்படாவிட்டாலும் புதிய ஏற்பாட்டில் வரும்போது எபிரேய நிருப ஆசிரியர் மிக தெளிவாக இவற்றை நமக்கு விளக்கி தந்திருக்கின்றார். நோவாவை குறித்து அவர் சொல்லுகிறார். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை நான் வாசிக்கின்றேன். நோவா விசுவாசத்தினாலே தற்காலத்திலே காணக்கூடாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். விசுவாசத்தினாலே, விசுவாசத்தினாலே நோவா விசுவாசத்தினாலே பேழையை உண்டு பண்ணினார். அதரிசனமாக காணப்படுகின்றது ரட்சிப்பு.
ஆண்டவர் அவரிடத்தில் சொன்னார், நீ பேழை உண்டு பண்ணு என்றெல்லாம் சொன்னார். உன்னை காப்பாற்றுவதற்காக, உன்னை ரட்சிப்பதற்காக நான் விரும்புகின்றேன், ஆகவே நீ பேழையை உருவாக்கு என்று சொன்னார். அந்த இடத்திலே நோவா சந்தேகப்படாமல் விசுவாசிக்கின்றார். தேவன் ரட்சிக்கிறவர், தேவன் ரட்சிக்கிறவர் என்பதை விசுவாசிக்கின்றார். நோவா வேறு எதையெல்லாம் விசுவாசித்தார்? ஆண்டவர் சொன்னதைப் போலவே செய்வார், மழை வரப்போகிறது என்று விசுவாசித்தார். அதுவரையிலும் பனி மூலமாகத்தான் பூமியில் இருக்கக்கூடிய புல் பூண்டுகள் எல்லாம் வளர்ந்து கொண்டிருந்தன. மழை பூமியில் இல்லை, ஆனாலும் மழை வரப்போகிறது என்று நோவா விசுவாசித்தார். இந்த மழையிலிருந்து உருவாகக்கூடிய தண்ணீர் பெரிய ஜல பிரளயமாக மாறும் என்றும் நோவா விசுவாசித்தார். இதிலே மற்ற ஜனங்கள், அதாவது மீட்கப்படாத ஜனங்கள், ரட்சிக்கப்படாத ஜனங்கள் தண்டனையை அனுபவிப்பார்கள், அழிந்து விடுவார்கள் என்பதையும் நோவா விசுவாசித்தார். மேலும் நோவா விசுவாசித்தார், நான் உண்டு பண்ணுகின்ற இந்த பேழை என்னை ரட்சிக்கும், நான் உண்டு பண்ணுகின்ற இந்த பேழையில் நானும் என்னுடைய குடும்பமும் காப்பாற்றப்படுவோம் என்று மிக தெளிவாக விசுவாசித்தார். ஆகவே தான் சொல்லப்படுகின்றது, நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து, தற்காலத்திலே காணாது, இப்போ மழை கிடையாது, இப்போ தண்ணி கிடையாது, ஆகவே காணாதவைகளை குறித்து அவர் விசுவாசிக்கிறார். தேவ எச்சரிப்பை பெற்றார். தேவ எச்சரிப்பை பெற்று பயபக்தி உள்ளவனாக மாறி தன்னுடைய குடும்பத்தை ரட்சிப்பதற்காக பேழையை உண்டு பண்ணினார். அப்போ பழைய ஏற்பாட்டிலும் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் ரட்சிப்பு விசுவாசத்தின் மூலமாகத்தான் உண்டாகியிருக்கின்றது. கிருபையினாலே விசுவாசத்தினாலே பழைய ஏற்பாட்டு பக்தர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கின்றார்கள். இவ்விதமாக எபிரேயர் நிருப ஆசிரியர் விசுவாசத்தினாலே விசுவாசத்தினாலே என்று ஒரு பெரிய பட்டியலையே தந்திருக்கின்றார். பழைய ஏற்பாட்டு பக்தர்களும் விசுவாசத்தினாலே தான் ரட்சிக்கப்பட்டார்கள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. நாம் மேலும் சில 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 சொற்களுடைய அர்த்தங்களை நாம் விளங்கிக் கொள்ள இருக்கின்றோம். பழைய ஏற்பாட்டிலே பார்க்கும்போது ரட்சிப்புக்கு யாசா என்று சொல்லக்கூடிய ஒரு வாசகம் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. யாசா என்று சொல்லக்கூடிய எபிரேய சொல் பழைய ஏற்பாட்டிலே 353 தடவைகள் இந்த யாசா என்று சொல்லக்கூடிய வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதனுடைய பொருள் என்னவென்று சொன்னால் 5 விதமான பொருள் காணப்படுகின்றது. பி சேவ்டு, ரட்சிக்கப்படுதல், ரட்சிக்கப்படுதல், விடுவிக்கப்படுதல், ரட்சிக்கப்படுதல், விடுவிக்கப்படுதல், அப்புறம் விடுவித்தல், விடுவித்தல் என்ற சொல்லும் அதற்கு காணப்படுகின்றது. வெற்றி அளித்தல், அதாவது ஒரு நபருக்கு வெற்றி அளிக்கிறது, அவரை ஜெயிக்க வைத்தல், வெற்றி அளித்தல், அப்புறம் ரட்சித்தல், இந்த விதமான சொற்கள் இதற்கு பொருளாக காணப்படுகின்றது. ரட்சிக்கப்படுதல், விடுவிக்கப்படுதல், விடுவித்தல், வெற்றி அளித்தல், ரட்சித்தல், இவ்விதமான சொற்கள், இவ்விதமான பொருள் இந்த யாசா என்று சொல்லக்கூடிய எபிரேய சொல்லுக்கு காணப்படுகின்றது. எபிரேயத்திலே ஒரு மற்றொரு சொல் பெயர் சொல், ஒரு 3 வாசகங்கள் காணப்படுகின்றன. பெயர் சொல்லாக வரக்கூடிய 3 வாசகங்கள். யெசுவா, யெஷுவா அல்ல, யெசுவா என்று சொல்லக்கூடிய ஒரு பெயர் சொல் வருகின்றது. 64 தடவைகள் பழைய ஏற்பாட்டில் காணப்படுகின்றது. இரண்டாவதாக ஏசா, ஏசா முதலில் சொன்னது யாசா, இது ஏசா என்ற சொல் 31 தடவைகள் பழைய ஏற்பாட்டில் காணப்படுகின்றது. மூன்றாவதாக டெசுவா, டெசுவா என்று சொல்லக்கூடிய எபிரேய சொல் 19 முறை பழைய ஏற்பாட்டில் காணப்படுகின்றது. இந்த வாசகங்கள் எபிரேய சொற்களுடைய பொருள்களை நாம் எடுத்தோம் என்று சொன்னால் 3 விதமான அர்த்தங்கள் இதற்கு காணப்படுகின்றது. எதிலிருந்தெல்லாம் ரட்சிக்கப்படுதல், அதாவது 3 அர்த்தங்கள் காணப்படுகின்றன. உதவுதல், விடுதலை அளித்தல், ரட்சித்தல். உதவுதல் டு ஹெல்ப், விடுதலை அளித்தல் டு டெலிவர், அப்புறம் டு சேவ் ரட்சித்தல். இந்த 3 விதமான அர்த்தங்கள் காணப்படுகின்றன. எவற்றிலிருந்தெல்லாம் இவ்விதமாக ரட்சித்தல் அல்லது உதவி செய்தல், விடுவித்தல் என்று சொன்னால் துன்பம், துயரம், டிஸ்ட்ரஸ்லேருந்து விடுவித்தல், டிஸ்ட்ரஸ்லேருந்து ரட்சித்தல், அந்த துன்ப துயரங்களிலிருந்து விடுவித்தல், ரட்சித்தல், காப்பாற்றுதல் என்கிறதான பொருள் காணப்படுகின்றது. அப்புறம் டேஞ்சர், டேஞ்சர் அதாவது அபாயம், ஆபத்து, கேடு, அபாயம், ஆபத்து, கேடு, இவற்றிலிருந்தெல்லாம் ரட்சித்தல், பாதுகாத்தல் என்கிறதான அர்த்தமும் வருகின்றது. மூன்றாவதாக பாண்டேஜ், அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்தல், கட்டுப்பாட்டிலிருந்து காப்பாற்றுதல், கட்டுப்பாட்டிலிருந்து நம்மை விடுவித்து காப்பாற்றுதல் என்ற சொற்களும் என்ற அர்த்தங்களும் இந்த விதமான சொற்களுக்கு காணப்படுகின்றன. அப்போது தேவன் பழைய ஏற்பாட்டிலும் தன்னை இரட்சகராக அறிவிக்கின்றார். கிருபையினால் தான் ரட்சிக்கின்றார், விசுவாசத்தினால் தான் ரட்சிக்கின்றார். அது மாத்திரமல்ல, மிகப்பெரிய ஒரு இரட்சகராக, விடுவிக்கிற நபராக, வெற்றி அளிக்கிற நபராக, ரட்சிக்கிற நபராக தன்னை வெளிப்படுத்துகின்றார். துன்ப துயரங்களிலிருந்து, அபாயம் மற்றும் ஆபத்துகளிலிருந்து, அடிமை தலைகளிலிருந்தெல்லாம் விடுவித்து தன்னுடைய ஜனங்களை காப்பாற்றுகிறார் என்கிறதான அர்த்தம் நம்முடைய பழைய ஏற்பாட்டிலே காணப்படுகின்றது. இவற்றின் அடிப்படையில் நாம் பார்க்கும்போது 5 விதமான பாடங்களை ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகின்றார். 5 விதமான பாடங்கள் பழைய ஏற்பாட்டிலே ரட்சிப்போடு தொடர்புடையதாக காணப்படுகின்றது. முதல் குறிப்பு என்னவென்று சொன்னால், ஆண்டவர் அடிமை தலையிலிருந்து விடுவிக்கிறார். ஆண்டவர் அடிமை தலையிலிருந்து விடுவிக்கிறார். யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 13, 20 வசனங்களை நாம் வாசிக்கும்போது, பார்வோன் இராணுவங்களுக்கு, அதாவது பார்வோன் மற்றும் அவனுடைய இராணுவத்திலிருந்து, அவருடைய அந்த அடிமை தலையிலிருந்து ஆண்டவராகிய கர்த்தர் தன்னுடைய பிள்ளைகளை ரட்சிக்கிறார். வசனம் அதனுடைய 13ஆம் வசனத்தை பார்க்கும்போது, அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்கு செய்கிற இரட்சிப்பை பாருங்கள். அடிமைத்தலையிலிருந்து மோசே இஸ்ராயேல் ஜனங்களை மீட்டு கொண்டு வருகின்றார். வருகின்ற வேளையிலே பார்வோன் தன்னுடைய இராணுவத்தை அனுப்பி அந்த ஜனங்களை அழிப்பதற்காக திரும்பவும் பழைய அடிமைத்தனத்திற்கு நேராக கொண்டு வருவதற்காக முயற்சி செய்கிறார். அந்த வேளையிலே தான் ஜனங்கள் எல்லாரும் பயப்படுகின்றார்கள். திணறி தடுமாறி இருக்கக்கூடிய அந்த வேளையிலே, நொந்து போய் இருக்கக்கூடிய வேளையிலே அந்த மோசே ஜனங்களை பார்த்து சொல்கிறார், நீங்கள் பயப்படாதீர்கள், நீங்கள் பயப்படாதீர்கள், கர்த்தர் உங்களை ரட்சிக்கப் போகிறார். இந்த அடிமை தலையிலிருந்து அவர் உங்களை மீட்டு, உங்களை இந்த சிறையிருப்பிலிருந்து மீட்டு உங்களை கானானுக்கு நேராக கொண்டு போக போகிறார், வாக்குத்தத்த தேசத்திற்கு கொண்டு போக போகிறார் என்கிறதான நல்ல செய்தியை சொல்லுகின்றார். 30ஆம் வசனத்திலே பார்க்கும்போது, அதே யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்திலே பார்க்கும்போது, இவ்விதமாய் கர்த்தர் அந்நாளிலே இஸ்ரவேலரை எகிப்தியரின் கைக்கு தப்புவித்து ரட்சித்தார். அடிமைத்தலையில் இருந்த அல்லது அடிமைகளாக்கி வைத்திருந்த அந்த எகிப்தியருடைய கைக்கு தப்புவித்து ரட்சித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அடிமைத்தலையிலிருந்து ரட்சித்தல், விடுவித்தல், ரட்சித்தல் என்கிறதான வாசகம் இங்கே நிறைவேறுகின்றது. தொடர்ந்து நாம் பார்த்தோம் என்று சொன்னால், யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே அவர்கள் இஸ்ராயேல் ஜனங்களும் மோசேயுமாக இணைந்து ஒரு பெரிய ரட்சிப்பின் பாடலையே அவர்கள் பாடுகின்றார்கள். கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியினால் அவரை பாடுவேன் என்ற வாசகத்திற்கு இணங்க இங்கே இஸ்ராயேல் ஜனங்கள் எல்லாம் இணைந்து கர்த்தரை துதித்து பாடுகின்றார்கள். எப்படி பாடுகிறார்கள்? கர்த்தர் என் பெலனும் என் கீதமுமானவர், அவர் எனக்கு ரட்சிப்புமானவர். கர்த்தர் என் பலன், கர்த்தர் என்னுடைய பலன், கர்த்தருடைய கீதம், அது மாத்திரமல்ல கர்த்தர் என்னுடைய ரட்சிப்புமானவர் என்று இங்கே ஆண்டவரை துதித்து பாடுகின்றார்கள். உபாகமம் 33ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது அங்கேயும் சொல்லப்பட்டிருக்கின்றது, இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே நீ பாக்கியவான். கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனம், அடிமை தலையிலிருந்து ரட்சிக்கப்படுதல். இரண்டாவதாக எதிரிகளிடமிருந்து வெற்றியை பெற்றுக்கொள்ளுதல் அல்லது எதிரிகளை மேற்கொள்ளுதல், சத்துருக்கள் மேல் ஜெயத்தை எடுத்தல் என்கிறதான பாடம் பழைய ஏற்பாட்டிலே நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு முறையும் இஸ்ராயேல் ஜனங்கள் எதிரிகளால் தாக்கப்படும் போது, நெருக்கப்படும் போது அவர்கள் ஆண்டவரை நோக்கி கதர்வார்கள். அவர்கள் அழிக்கப்படக்கூடிய அந்த சூழ்நிலை வரும்போது ஆண்டவராகிய கர்த்தர் எதிரிடமிருந்து அவர்களை காப்பாற்றி விடுவித்து அவர்களை ரட்சித்து அவர்களை மீண்டும் அமைதி பாதைக்கு நேராக கொண்டு வருவதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். எண்ணாகமம் 10ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே நாம் இவ்விதமாக வாசிக்கிறோம். உங்கள் தேசத்தில் உங்களை துன்பப்படுத்துகிற அல்லது உங்களை துன்பப்படுத்துகிற சத்துருவுக்கு விரோதமாக யுத்தத்திற்கு போகும்போது பூரிகைகளையும் பெருந்தொனியையும் முழங்க கடவீர்கள். அப்பொழுது உங்கள் தேவனாகிய கர்த்தரிடம் முழு கர்த்தருடைய சமூகத்திலே நீங்கள் நினைவு கூறப்பட்டு உங்கள் பகைவருக்கு நீங்களாகி ரட்சிக்கப்படுவீர்கள். உங்கள் பகைவருக்கு நீங்களாகி ரட்சிக்கப்படுவீர்கள். உங்கள் சத்துருக்களுக்கு நீங்களாகி ரட்சிக்கப்படுவீர்கள் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. யுத்தத்திற்கு போகும்போது ஆண்டவரை பாடி துதிக்க வேண்டும், பூரிகைகளை முழங்க வேண்டும், எக்காளங்களை துணிக்க பண்ண வேண்டும். அப்பொழுது உங்கள் பகைவரிடத்திலிருந்து நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. எதிரிடமிருந்து கிடைக்கக்கூடிய வெற்றியும் ரட்சிப்பாகவே கருதப்படுகிறது என்பதை நம்மால் இந்த வசனம் மூலமாக புரிந்து கொள்கின்றோம். மூன்றாவதாக ரட்சிப்பு என்னவென்று சொன்னால் சிறையிருப்பிலிருந்து விடுவிக்கப்படுதல், சிறையிலிருந்து மீட்கப்படுதல் அல்லது விடுவிக்கப்படுதல். 106ஆம் சங்கீதம் 44 முதல் 47 வரை உள்ள வசனங்களை பார்த்தோம் என்று சொன்னால் அங்கே எப்படியெல்லாம் இஸ்ராயேல் ஜனங்கள் சிறையிருப்பிலிருந்து மீட்கப்பட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. முதலாவதாக இஸ்ராயேல் ஜனங்களுடைய கிரியைகள் அசுத்தமான செய்கைகளாக இருந்தன. அவைகள் சோரம் போனார்கள். அசுத்தமான செய்கைகளை செய்து பாவம் செய்து அவர்கள் சோரம் போய் தேவனை விட்டு விலகின போது அவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டார்கள். எதிரிகள் வந்து அவர்களை அடிமைகளாக்கி கொண்டு போனார்கள். அங்கே எதிரிகளோடு கூட அவர்கள் இருக்கின்ற வேளையிலே அவர்கள் மிகவும் துன்புறுத்தப்பட்டார்கள். அப்படி துன்புறுத்தப்படக்கூடிய வேளையிலே அவர்கள் ஆண்டவரை நோக்கி கதறினார்கள். அந்த வேளையிலே ஆண்டவராகிய கர்த்தர் என்ன செய்கிறார் என்று சொன்னால் அவருடைய இடுக்கண்களையும் நெருக்கங்களையும் பார்த்து அந்த சிறையிருப்பிலிருந்து அவர்களை மீட்டு ரட்சித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. நான்காவதாக பார்த்தோம் என்று சொன்னால் ஆபத்து கால ரட்சிப்பு. ஆபத்து வேளையில் அபாயம் வரும்போது, கேடு வரும்போது நடைபெறக்கூடிய ரட்சிப்பு. எரேமியா 14ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் பார்க்கும்போது இஸ்ரவேலின் நம்பிக்கையே ஆபத்து காலத்தில் அதன் இரட்சகரே, இஸ்ரவேலின் நம்பிக்கையே ஆபத்து காலத்தில் அதன் இரட்சகரே என்று எரேமியா தீர்க்கதரிசி ஆண்டவரை பார்த்து அழைக்கின்றார். ஒவ்வொரு முறை ஆபத்து வரும்போதும் கர்த்தாவே எங்களை ரட்சியும், கர்த்தாவே எங்களை காப்பாற்றும், ஆண்டவரே எங்களை ரட்சியும் என்று இந்த ஜனங்கள் கதறின போது ஆபத்து காலத்தில் நம்முடைய இரட்சகராக ஆண்டவராகிய கர்த்தர் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றார். இந்த நான்கு காரியங்களையும் நாம் பார்க்கும்போது ஒருவேளை உலகியல் சார்ந்த காரியங்களாக அல்லது மாம்சத்திற்குரிய கிரியைகளாக காணப்பட்டால், ஐந்தாவதாக மிக முக்கியமான ஒரு ரட்சிப்பு சொல்லப்பட்டிருக்கின்றது, பாவத்திலிருந்து விடுதலை அடைதல், பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பு, பாவத்திலிருந்து ரட்சிப்பு. நாம் நினைக்கின்றோம் புதிய ஏற்பாட்டிலே மாத்திரம்தான் பாவத்திலிருந்து விடுதலை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது என்று. பழைய ஏற்பாட்டு நெடுகிலும் துவக்கம் முதல் அதனுடைய இறுதி புத்தகம் வரையிலும் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் பாவத்திலிருந்து ஆண்டவர் கொடுக்கக்கூடிய ரட்சிப்பை பற்றி மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆண்டவர் நீதிமான் ஒருவனும் இல்லை என்று சொல்லுகிறார். தேவனை தேடுகிற ஒரு மனிதனும் இல்லை என்று சொல்லுகிறார். சொல்லிவிட்டு என்ன செய்கிறார்? ஆனாலும் நீங்கள் என்னை நோக்கி பாருங்கள், நான் உங்களை ரட்சிப்பேன் என்பது போன்ற வாசகங்களையும் சொல்லப்படுவதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். எரேமியா 17ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில், எரேமியா 17ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் இவ்விதமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. கர்த்தாவே, என்னை குணமாக்கும், அப்பொழுது குணமாவேன். என்னை ரட்சியும், அப்பொழுது ரட்சிக்கப்படுவேன். தேவரீரே என் துதி என்று எரேமியா ஆண்டவரை நோக்கி சொல்லுகின்றார். என்னை குணமாக்கும் ஆண்டவரே, அப்பொழுது நான் குணமாவேன். இங்கே என்ன குணமாக்குதலை பற்றி எரேமியா சொல்லுகிறார் என்று சொன்னால், வியாதியிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த குணமாக்குதல் அல்ல, பாவ வியாதியிலிருந்து, பாவத்திலிருந்து கிடைக்கக்கூடிய விடுதலையை, பாவ மன்னிப்பாகிய குணமாக்கப்படுதலை பற்றி இங்கே எரேமியா சொல்லுகிறார். என்னை குணமாக்கும் ஆண்டவரே, நான் அப்பொழுது குணமாவேன். என்னை ரட்சியும் ஆண்டவரே, நான் அப்பொழுது ரட்சிக்கப்படுவேன் என்று பாவத்திலிருந்து கிடைக்கக்கூடிய மன்னிப்புக்காக எரேமியா இங்கு வேண்டுதல் செய்கிறார். எசேக்கியா 37ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை பார்க்கும்போது, அவர்கள் குடியிருந்து பாவம் செய்த எல்லா இடங்களிலிருந்தும் நான் அவர்களை நீங்கலாக்கி ரட்சித்து அவர்களை சுத்தம் பண்ணுவேன். இங்கே கர்த்தர் எசேக்கியேல் தீர்க்கதரிசி மூலமாக தன்னுடைய அந்த அவர் செய்ய போகிற அந்த கிரியை பற்றி சொல்லுகிறார். நான் அவர்களை ரட்சிப்பேன், நான் அவர்களை சுத்தம் பண்ணுவேன். I will save them, I will sanctify them. ஒரு ரட்சிக்கப்படுதல், பாவத்திலிருந்து ரட்சிக்கப்படுதல், பல்வேறு ஆபத்திலிருந்தெல்லாம் தப்புவிக்கிறார், ரட்சிக்கிறார், அதெல்லாம் சரிதான். ஆனால் அவைகள் எல்லாவற்றையும் விட ஆண்டவர் மிக திட்டமும் தெளிவுமாக சொல்கிறார், நான் அவருடைய பாவத்திலிருந்து அவர்களை ரட்சிப்பேன், நான் அவருடைய மீறுதலிலிருந்து அவர்களை ரட்சிப்பேன் என்று பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. ஏசாயா தீர்க்கதரிசி இன்னும் மிக ஆழமாக ஒரு காரியத்தை சொல்லுகிறார். ஏசாயா 30ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் ஏசாயா சொல்லுகிறார், நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள். நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள். இங்கே ஏசாயா சொல்லக்கூடிய இந்த ரட்சிப்பு கண்டிப்பாக பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பு, பாவத்திலிருந்து விடுதலை, பாவத்திலிருந்து மன்னிக்கப்படுதல், ரட்சிக்கப்படுதல், நித்திய ஜீவனை பெற்றுக் கொடுதல் என்கிறதான அந்த ரட்சிப்பை பற்றி தான் இங்கே ஏசாயா தீர்க்கதரிசியும் மிக தெளிவாக சொல்லி வைத்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள முடியும். ஆகவே எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, பழைய ஏற்பாட்டிலும் தேவன் தன்னுடைய ரட்சிப்பின் திட்டத்தை மிக தெளிவாக வெளிப்படுத்தி இருக்கின்றார். மிக தெளிவாக அநேகரை ரட்சித்திருக்கின்றார். பல்வேறு முறை உலகப்பிரகாரமான ரட்சிப்பையும் மீட்பையும் பாதுகாப்பையும் விடுவித்தலையும் இஸ்ராயேல் ஜனங்களுக்கும் மற்ற ஜனங்களுக்கும் அளித்திருந்தாலும், எல்லாவற்றுக்கும் மேலாக பாவத்திலிருந்து விடுதலை அடைய வேண்டும், பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறதான பாடத்தையும் பழைய ஏற்பாட்டிலே ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கின்றார்.
என்னிடமாய் திரும்புங்கள், பூமியின் எல்லையெங்கும் உள்ளவர்களே என்று எல்லா மக்களையும் பழைய ஏற்பாட்டிலும் அழைக்கின்றார். ஒரு இனத்திற்கானதாக, ஒரு கோத்திரத்திற்கு ஆனதாக மாத்திரம் இரட்சிப்பு சுருங்கி விடாமல் உலகத்திலுள்ள அத்தனை மக்களுக்குமானது என்று சொல்லி இங்கே நாம் பார்க்கின்றோம். ஏசாயா 30 அதிகாரம் தான் மீண்டும் சொல்கிறது, நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள். நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள். இந்த மனம் திரும்புதலின் அனுபவத்தையும் ரட்சிக்கப்படுதலின் அனுபவத்தையும் நாமும் பெற்றுக்கொள்ளுவோம், மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.